தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஆலோசனையின்படி தமிழகம் முழுவதும் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இருந்ததை போன்று கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை நிறுவ வேண்டும் என்று தீர்மானித்து அதனுடைய குழுவினுடைய தலைவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை நியமித்து தமிழகம் முழுவதும் 13 மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளர், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் என்று நியமித்து தமிழகத்தில் கிராம காங்கிரஸ் அமைக்கும் பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் இங்கே பணிகள் 80% அதிகமாக கிராம காங்கிரஸ் கமிட்டியை நியமித்திருக்கின்றோம். அப்படி நியமிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரையிலும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு QR கோடுடன் கூடிய அடையாள அட்டை காங்கிரஸ் கட்சி வழங்கி வருகிறது. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி பார்த்தால் அந்த உறுப்பினருடைய முழு விவரங்களும் அந்த QR கோடிலே தெரிகின்ற அளவிற்கு மிகச் சிறப்பான ஒரு அடையாள அட்டையை வழங்கி வருகின்றது. தமிழகத்தின் பல்வேறுபட்ட மாவட்டங்களில் இந்த பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. திருநெல்வேலி மாவட்டம் ஒன்றுபட்ட மாவட்டத்திற்கு 5ஆம் தேதி மாலை 4 மணிக்கு ரோஸ் மஹாலில் வைத்து நடைபெறும் நிகழ்ச்சியில் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் கிராம காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் திருநெல்வேலி நாடாளுமன்ற கிராம காங்கிரசினுடைய பொறுப்பாளர் திரு செல்வராஜ் அவர்களும் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு சங்கரபாண்டியன் அவர்களும் ஒவ்வொரு தொகுதி பொறுப்பாளர்களும் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளும் சிறப்பாக கலந்து கொண்டு அந்த உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குகிறோம் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தென்பகுதியினுடைய வற்றாத ஜீவநதியாக தாமிரபரணி இருக்கிறது. அது மாசுபடுவதில் அதிகமாக மோசமாகவும் பல்வேறு ஆக்கிரமிப்புகளின் மூலம் சிறு மழை பெய்தால் கூட பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் விவசாயத்திற்கு இந்த தண்ணீரை குடிப்பதற்கு மட்டுமல்ல விவசாயத்திற்கே பயன்படுத்த முடியுமா என்கின்ற கேள்விக்குறியோடு அந்த நதி ஓடி வருகிறது. எனவே அந்த நதியை சுத்தப்படுத்தி அதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பாராளுமன்றத்திலே வலியுறுத்தினேன். அதன் தொடர்ந்து அமைச்சரை நேரில் சந்தித்து மனு கொடுத்தேன். அந்த மனுவின் அடிப்படையில் தற்போது அமைச்சரிடத்திலிருந்து பதில் வந்திருக்கிறது. நாங்கள் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டும் பொருளாதார உதவியும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். தமிழக அரசு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தர வேண்டும். அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டிற்கும் நாங்கள் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கொடுக்கிறோம் என்று கடிதம் வந்தது. அந்த கடிதத்தின் அடிப்படையில் நான் தமிழக முதலமைச்சரை புதுடெல்லியில் சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தேன். தமிழக முதல்வர் ஏற்கனவே தமிழக அரசின் சார்பில் 200 கோடி ரூபாய் அதற்காக நிதியை ஒதுக்குவதாக அறிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, நான் டெல்லியில் சந்தித்து மனு கொடுத்த மறுநாள் டெல்லியிலே நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலும் தமிழக முதல்வர் இதை வலியுறுத்தி பேசியிருந்தார். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே அந்த திட்டம் இன்றைய தினம் நல்ல ஒரு புரோகிரஸில் போய்கொண்டிருக்கிறது. இதனுடைய டிபிஆர் தயார் செய்து கொடுத்தவுடன் வருகின்ற ஜூலை மாதம் 22ஆம் தேதி பாராளுமன்றம் தொடங்குகிறது. ஆகஸ்ட் மாதம் முடிவடைகிறது. அந்த காலகட்டத்திற்குள்ளால் இதற்கு இன்னும் அது ஒரு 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 ஷேப் வரும். அதன் மூலம் நிதியை பெற்று இந்த பணியை செய்வோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அரசியல் நடத்துவதே ஆட்சிக்கு வருவதற்கு ஆசையோட தான். எல்லாருக்கும் அந்த ஆசை உண்டு. ஆனால் எங்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் அது தலைமை தான் முடிவு செய்யும்.
கொரோனா காலகட்டத்தில் இந்திய ரயில்வேல பல சலுகைகள் ரத்து செய்யப்பட்டது, முதியோருக்கான சலுகை ரத்து செய்யப்பட்டது. மீண்டும் அதை நடைமுறைக்கு கொண்டு வரது குறித்து எதுவும் பாராளுமன்றத்தில் பேசுவீங்களா?
ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இது குறித்து நானே மனு கொடுத்திருக்கின்றேன். அதற்கு அவரிடத்திலிருந்து சரியாக பதில் வரவில்லை. உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு இருந்த சலுகை கூட பறிபோய்விட்டது. அதை நீங்கள் கேட்பதற்கு தயக்கம் காட்டுகிறீர்கள். பத்திரிகைக்காரர்களுடைய சலுகை பறிபோய்விட்டது, முதியோருடைய சலுகை பறிபோய்விட்டது. மிக சிக்கலான நோய் கேன்சர் போன்ற நோய்களில் பாதிக்கப்படுபவர்களுக்கு சலுகை இருந்தது. இந்த சலுகையெல்லாம் பறித்து விட்டார்கள். இதை பாராளுமன்றத்தில் நான் மட்டுமல்ல, மற்ற பாராளுமன்ற உறுப்பினரும் பலர் சேர்த்து கேட்டபோது, நாங்கள் இப்போது கொடுக்கின்ற தொகையை மொத்தமே சலுகையில் தான் கொடுக்கிறோம் என்று சொல்லி அமைச்சர் சமாளித்து விட்டார். அது மட்டுமல்லாமல் கொரோனாவிற்கு முன்னால் எந்தெந்த முக்கியமான ரயில் நிலையங்களில் ரயில்கள் நிறுத்தப்பட்டு வந்தது, அவைகள் கொரோனாவை காரணம் காட்டி அந்த நிறுத்தங்கள் அபாலிஷ் பண்ணிவிட்டார்கள். எனவே இப்போது மீண்டும் அந்த இடங்களில் ரயில்களை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கின்றோம். அந்த கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகள் ரயில்வே போர்டு தான் அதை முடிவு செய்ய வேண்டும். போர்டுக்கு சென்றிருக்கின்றது. அதில் நல்ல ஒரு முடிவு வரும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார், ரயில் பெட்டியை கூடுதலா செங்கோட்டைக்கு இணைக்கணும்னு சொன்னீங்க, இணைச்சிருக்கிறாங்க. வந்தே பாரத் ட்ரெயின் வந்து மதுரை வரைக்கும் வரத திருநெல்வேலிக்கு நீட்டிக்கணும்னு கோரிக்கை தொகுதி மக்கள் வச்சிருந்தாங்க. அது என்ன செயல்பாடுடைய நிலைமை?
அந்த கோரிக்கையை நான் வலியுறுத்தினேன். பிரச்சனைகள் எழுந்தது.
காரணம், மதுரையை சார்ந்த மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். உண்மை அதுதான். ஏன்னா திருநெல்வேலியில் கொண்டு வந்தால் இங்கேயே அது புல்லாயிரும், புக்காயிரும், எங்களுக்கு இருக்கின்ற ஒரே வாய்ப்பு பறி போகிறது என்று அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் நான் நெல்லையிலிருந்து சென்னைக்கு புதிய ஒரு ரயில் கேட்டிருக்கின்றேன். அதனுடைய ஒரு வெள்ளோட்டமாகத்தான் கடந்த மாதம் ஒரு நாள் ஸ்பெஷல் ட்ரெயின் இயக்கினார்கள். எல்லாம் பத்திரிகைக்காரங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீ இதை சொல்லணும். ஒரு நாள் வெள்ளோட்டமாக ஒரு நாள் ரயில் இயக்கினார்கள். அந்த ரயில் மிக மிக சக்சஸ்ஃபுல்லாக ஓடியது. அதைத் தொடர்ந்து நான் ஜிஎம்ஐ சந்தித்து அந்த ரயிலை தொடர்ந்து எல்லா நாட்களும் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அவர் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதோடு முடிந்து விடாது. அந்த ரயிலில் அதிகமாக கூட்டம் வந்ததால் நான் தொடர்ந்து அமைச்சரை சந்தித்து, ரயில்வே போர்டு சேர்மனை சந்தித்து முழு நேர ரயில் நெல்லை டு சென்னை வாங்கி தருவதற்கான முயற்சி எடுத்தேன்.